வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருஞான சம்பந்தர் அருளிய திருச்சாய்க்காடு திருமுறையில் முப்பத்தெட்டு. இறைவன் சாயவனேஸ்வரர், இறைவி குயிலினும் நன்மொழியாள். நித்தலும் நியமம் செய்து நீர்மலர் தூவி சித்தம் ஒன்ற வல்லாருக்கு அருளும் சிவன் கோயில். மத்த யானையின் கோடும் வன்பிலியும் வாரித் தத்து நீர் பொன்னி சாகரம் மேவும் சாயா காடே. பண்தலை கொண்டு பூதங்கள் பாட நின்று ஆடும் வெண்தலை கருங்காடு உரை வேதியன் கோயில். கொண்டலை திகழ்பேரி முழங்க குலாவித் தண்டலை தடம் மாமயில் ஆடு சாயா காடே. நாறு கூவிலும் நாகு இளம் வெண்மதியத்தோடு ஆறு சூடும் அமரர் பிரான் உரை கோயில். ஊறு தேங்கனி மாங்கனி ஓங்கிய சோலை தாறு தன் கதலிப் புதல் மேவு சாயா காடே. வரங்கள் வன்புகழ் மன்னிய எந்தை மறுவார் புறங்கள் மூன்றும் பொடிபட எய்தவன் கோயில். இரங்கல் ஓசையும் ஈட்டிய சாத்தோடும் ஈண்டித் தரங்கம் நீள்கழி தன்கரை வைகு சாயா காடே. ஏழைமார் கடைதோறும் இடு பலிக்கென்று கூழைவால் அரவு ஆட்டும் பிரான் உரை கோயில். மாழை வன் கண் வளைக்கை நுழைச்சியார் வன்பூம் தாழை வெண்மடல் கொய்து கொண்டாடு சாயா காடே. துங்கவனார் சூழ்கடல் தாம் கடை போதில் அங்கொரு நிழல் அளித்த எம்மான் உரை கோயில். வங்கம் அங்கு ஒளிர் இப்பியும் முத்தும் மணியும் சங்கும் வாரி தடம் கடல் உந்து சாயா காடே. வேத நாவினர் வெண்பளிங்கின் குழைக்காதார் ஓத நஞ்சி அணிக்கண்டார் உகந்து உரை கோயில். மாதர் வண்டு தன் காதல் வண்டு ஆடிய புன்னை தாது கண்டு பொழில் மறைந்து ஊடு சாயா காடே. இருக்கும் நீள்வரை பற்றி அடர்த்து அன்று எடுத்த அரக்கன் ஆகம் நெறித்து அருள் செய்தவன் கோயில். மறுக்குழாவிய மல்லிகை சண்பகம் வண்ண பூந்தரு குழாவிய தன் பொழில் நீடு சாயா காடே. மாலினோடு அயன் காண்டற்கு அரியவர் வாய்ந்த வேலையிலார் விடம் உண்டவர் மேவிய கோயில். சேலின் நேர் விழியார் மயிலால செருந்தி காலையே கனகம் மலர்கின்ற சாயா காடே.
ஊத்தைவாய் சமணர் கையகர்கள் சாக்கியர்க்கு என்றும் ஆத்தமாகி அறிவு அரிது ஆயவன் கோயில். வாய்த்த மாளிகை சூழ்தரு வண்புகார் மாடே பூத்த வாவிகள் சூழ்ந்து பொலிந்த சாயா காடே. ஏனையோர் புகழ்ந்தேத்திய எந்தை சாயா காட்டை ஞான சம்பந்தன் காழியர் கோன் அவில் பத்தும் ஊனமின்றி உரை செய்ய வல்லார் தாம் போய் வானநாடு இனிது ஆழ்வர் இம்மாநிலத்தாரே. மாநிலத்தோரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.